அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் வீடியோ எதிர்பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் பொங்கல் வீடியோ போட்டிருக்கேன். அப்பப்போ போட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வீடியோவாக எடுத்து சின்னதாக இப்போ ஒரு லாங் வீடியோவாக போட்டுக்கலான்ட்டு. 3D கோலம் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நல்லா இருக்கான்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோலம் வந்து பொங்கலுக்கு முந்தின நாள் நைட்டே போட்டுட்டேன். போட்டுட்டு பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் போட்ட கோலத்தை பார்க்குறப்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மாடியில் நம்ம வீட்டுக்கு முன்னால் போட்டிருக்கேன் இந்த கோலம். வாசலுக்கு முன்னால் தாமரை தான் எப்போவுமே போடுவேன். அதே மாதிரி தாமரையுமே மாக்கோலத்தில் போட்டேன். கேஸ் ஸ்டவ்வில் மாக்கோலம் போட்டிருக்கேன். நைட்டே அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு ரெடியாக வச்சாச்சு. காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பொங்கல் மட்டும் வச்சா போதும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் காலண்டரில் பார்த்ததுக்கப்புறம் தான் நல்ல நேரம் வந்து 10:30க்கு தான் இருக்குன்னு இருந்துச்சு. சரி, அதுக்குள்ளே சமையலை முடிச்சிடலான்ட்டு காலையில் சமையலெல்லாம் முடிச்சிட்டேன். தைப்பொங்கல்னாலே பாரம்பரியமான காய்கறி தான் சமைக்கணும். அதனால் மொச்சக்காய் குருமாவும் பூசணிக்காய் பச்சடி, சாம்பார், ரசம், அப்பளம், சுட சுட சாதம் வச்சாச்சு. பாயாசம் வைக்கலான்னு நினச்சேன். காலையில் சக்கரை பொங்கல் போட்டு சாப்பிட்டோன்றதுக்காக பாயாசம் வேணான்ட்டாங்க. சரி, பாயாசம் வைக்கலை. சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கல் வச்சு சாமி கும்பிட ஆரம்பித்தோம். மார்கழி 30 நாளுமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு தீபம் போட்டு சாமி கும்பிட்டேன். இன்றைக்கின்னு 5 மணிக்கு தான் எழுந்திரிக்க முடிஞ்சிச்சு. பொங்கல் அன்னைக்கு நைட்டே கொஞ்சம் ஃபீவர் இருந்தனால கொஞ்சம் தூங்கிட்டேன், அசந்துட்டேன். நம்ம மாடி வீட்டு வாசலில் வந்து காலையில் தான் கோலம் போட்டேன். கீழே தான் நைட்டே போட்டு வச்சிட்டேன். இது காலையில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு காலையில் தான் எழுந்திரிச்சு போட்டேன். பூ தாராளமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க செவ்வந்தி. அதனால் எல்லாத்துக்குமே தாராளமாக நில வாசல் மாலை எல்லாம் கட்டி போட்டேன். போட்டுட்டு எல்லாருக்கும் பூ அலங்காரமாக வச்சாச்சு சாமிகளுக்கு. நிறைய நாள் என்ன நினச்சி வருத்தப்பட்டிருக்கீங்கன்னா, வீட்டில் சாமி கும்பிட, சமைக்க, சாப்பிட, வீட்டில் உள்ள வேலையை பார்க்க, இப்படியே தான் நம்ம நாளெல்லாம் போயிட்டுருக்குது. நம்மளால் ஒரு கோவிலுக்கு நினச்சா கூட போக முடியலேன்னு நிறைய நாள் நினச்சி வருத்தப்பட்டிருக்கேன். இன்றைக்கி பொங்கல் அதுமா கூட போக முடியலேன்னு நினச்சேன். அப்புறம் நைட்டு 8 மணி அப்படின்ற டயத்துக்கு போல் தான் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க திருப்பரங்குன்றம் போய் சாமி கும்பிட்டேன். திருப்பரங்குன்றம் வீட்டு பக்கத்துலன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இது ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்துக்கு போகணும். தனியாக என்னால் போக முடியாது. அதனால தான் அவங்கள எதிர்பார்க்கறதுனால தான் சரியாக போக முடியல, வர முடியல. அப்புறம் 8 மணிக்கு மேலே கூப்பிட்டு போனாங்க. அடுத்த நாள் காலையில் சமைச்சிட்டு, முந்தின நாள் பொங்கல் அன்றைக்கி சமைச்சிட்டு கேஸ் ஸ்டவ்லாம் அவ்வளோ மோசமாக போட்ட நாளே கிடையாது நான். அடுத்த நாள் காலையில் தான் எழுந்திரிச்சி க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை பார்த்தோன்னே எனக்கே பிடிக்கல, என்னடா இப்படி போட்டு வச்சுருக்கோம் நம்மளேவும் அப்படின்னு நினச்சிட்டு உடனே கவுண்டர் டாப்பு கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் தான் தீபம் போட்டு அன்றைக்கும் பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்தம் தீபம் போட்டு சாமி கும்பிட்டேன்.
இப்படியே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தம் தீபம் போட்டு கும்பிடுவோம். என்றைக்கும் நமக்கு முடியலை, கொஞ்சம் தூங்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் நிறுத்திக்கணும். அப்போ டயத்தில் மட்டும்தான் நம்மளால் முடியுன்ற வரைக்கும் நம்ம செய்வோம். சாமி கும்பிட்றதுனால நமக்கு எந்த குறையும் வராதுன்னு நம்பிக்கையோடு நினச்சி கும்பிடுவோம். எப்பயும் நம்மளோட துணையாக இருந்தால் போதும் அப்படின்னு மட்டும்தான் மனசார நினச்சி நான் வேண்டிக்கிறேன். ஜலதோஷம் அதிகமாக பிடிச்சதுனால எழுந்திரிக்க கூட முடியல. இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் எழுந்திரிக்காம தான் இருந்தேன். கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரங்க எழுந்திரிச்சு 3 மணி 3:30 மணி டைங்கிறப்ப என்ன இன்றைக்கி எழுந்திரிக்கலையான்னு அவங்களே வந்து கேட்டு உசுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சரி அவங்களே உசுப்பி விட்றப்ப நம்ம எழுந்திரிச்சி தீபம் போட்டு சாமியை கும்பிடலான்னு எழுந்திரிச்சி சாமியை கும்பிட்டேன். கும்பிட்டவங்களா இருந்தால் அதை விட முடியாது நம்மளால்.